சுயம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் சபரிநாதனின் அன்பு வணக்கங்கள் மனிதர்களிடையே நிகழும் புறக்கணிப்பு பற்றி ஓசோ அவர்கள் கூறியுள்ள ஒரு அற்புதமான பார்வையை இப்போது பார்ப்போம் யார் உன்னை புறக்கணித்தால் என்ன இந்த பிரபஞ்சம் எப்போதும் உன்னை தன் அன்பால் கருணையால் அரவணைத்து கொண்டுள்ளது சூரியனோ சந்திரனோ என்றாவது உன்னை புறக்கணித்து தன் ஒளியை உனக்கு தர மறுத்ததுண்டா இயற்கை உன்னை ஒருபோதும் புறக்கணிப்பதில்லை உன்மீது எல்லையில்லா கருணை கொண்டிருக்கும் இயற்கையை மறந்து நீ மனிதர்களின் புறக்கணிப்பு குறித்து கவலை கொள்கிறாய் உண்மையில் புறக்கணிப்பு குறித்து சற்று ஆராய்ந்து பாரேன் அது மனதின் வேலை உண்மையில் எத்தனையோ மனிதர்கள் உன்னை புறக்கணிப்பதுண்டு நீயும் எத்தனையோ மனிதர்களை புறக்கணிப்பதுண்டு எல்லா புறக்கணிப்புகளும் உனக்கு வழியை தருவதில்லை சில மனிதர்களை மனம் கூழாங்கற்களாக நினைக்கிறது சில மனிதர்களை மனம் விலை உயர்ந்த வைரம் போல் மிக உயர்வாக நினைக்கிறது அவர்களின் அன்பிற்கும் அங்கீகாரத்திற்குமாய் இயங்குகிறது கூழாங்கற்களின் புறக்கணிப்பு வழியை தருவதில்லை வைரத்தின் புறக்கணிப்பு வழியை தருகிறது இது மனதின் உயர்வு தாழ்வு மனப்பான்மை என்ற குணத்தினால் விளைவது அந்த மனப்பான்மையினால் பிறரை உயர்வாக கருதும் போது உன்னை நீயே தாழ்வாக கருதுகிறாய் பிறரை தாழ்வாக கருதும் உன்னை நீயே உயர்வாக கருதி கொள்கிறாய் உன்னை நீ தாழ்வாக கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பு வழியை தருகிறது உன்னை உயர்வாக கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பை வழியில்லாமல் உன்னால் கடந்து செல்ல முடிகிறது இவை அனைத்தும் உன் மனதின் கற்பனையான நிலைப்பாடுகளே அன்றி உண்மையில் இயற்கையில் அத்தகைய உயர்வு தாழ்வு ஏதும் இல்லை சிறு புல்லும் பெருஞ்சூரியனும் இயற்கையில் சமமாகவே உள்ளன ஆக இப்போது உனக்கு தேவை சமநோக்கு பார்வை தியானம் செய் இயற்கையை நேசி வழிகள் மறையும் பாராட்டுக்காக இயங்கும் நேரத்தில் நீ எத்தனை பேரை பாராட்ட மறந்திருக்கிறாய் என்று எண்ணிப்பார் இது இயல்பே என எண்ணு வேகமாக சென்று போது பார்க்கும் இயற்கை அழகை நின்று பார்க்க நேரம் இருப்பதில்லை அதற்காக இயற்கை தன் அழகை குறைத்து கொள்வதில்லை அது இயல்பாய் இருக்கிறது அதுபோல் இயல்பாய் கடமையை செய் இத்துடன் இந்த பதிவு முடிகிறது மேலும் ஒரு சிறப்பான பதிவில் மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம்